சமீபத்தில் கற்கை பதிப்பகம் சார்பாக நமக்கு ஒரு புத்தகம் வந்துச்சு. இந்த புத்தகத்தை நான் பாதிக்கு மேலே படிச்சிருந்தாலும் உங்களுக்கு இந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் தான் சொல்ல வந்துட்டேன். முஸ்டாக் அமீர் அப்படிங்கிற ஒரு ஆசிரியரால் எழுதப்பட்ட, ஒரு எழுத்தாளர் எழுதப்பட்ட புத்தகம் தான் உயிர் விலாசம் அப்படிங்கிற புத்தகம். முடிவெளியில் ஒரு குறும்பயணம் அப்படிங்கிற மாதிரி இந்த புத்தகம் பேசுது. இந்த புத்தகம் ஒரு சின்ன புத்தகம், கை கடமா இருந்தாலும் ஒரு நாவல் சம்பந்தமா இந்த ஆசிரியர் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை அவ்வளோ அழகாக காமிச்சிருக்காங்க. ரசவாதி அப்படிங்கிற நாவலை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அந்த நாவலை படிச்சதுக்கு அப்புறம் தான் இவர் புத்தகம் எழுதணும்னு இருக்கு. அந்த நாவல் எப்படி எழுதிருக்குன்னா, மேஜிக்கல் ரியலிசம் அப்படிங்கிற ஒரு நுட்பத்துல எழுதியிருப்பாங்க. இந்த புத்தகமும் அதே மெத்தடை பயன்படுத்தி தான் எழுதியிருக்காங்க. இந்த ஆசிரியர் அந்த மெத்தடை கத்துக்கிட்டு சொல்லியிருக்காரு. இந்த புத்தகம் ரொம்ப அழகா போயிட்டு இருக்கு. நாவல் தன்னுடைய வாழ்க்கையில அந்த ஆசிரியர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காரு. தன்னோட வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில அம்மா அப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. அதை அழகா காமிச்சிருக்காரு. பாதிக்கு மேல படிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆசிரியர்கிட்ட போய் கண்டிப்பா நம்ம பேசி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. கண்டிப்பா அந்த ஆசிரியருக்கு உடனே ஃபோன் பண்ணி நான் பேசிட்டேன். அவ்வளோ அழகான புத்தகம். என் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்ச ஒரு கதை தான் இந்த கதை. ஏன்னா அந்த ஆசிரியருக்கு எனக்கும் ஒரு சின்ன ஒத்துமை இருக்கு, அதை அப்புறமா சொல்றேன். இந்த புத்தகம் நான் படிச்சுட்டு இருக்கேன். படிச்சு முடிச்சுட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். கற்கை பதிப்பகத்தோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். இந்த புத்தகத்தோட விலை 140 ரூபாய். வாங்கி படிச்சு பாருங்க, உங்களுக்கும் ஏதாவது ஃபீல் ஆகதான் தெரியும்.